Hi dears, welcome back to my channel. Today நம்ம சேனலில் என் அன்பே Series Episode 3 தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மசாக்கி நல்லா தூங்கிட்டு இருக்கேன். அப்பா அவனுக்கு ஹிரோசனோட அப்பா மசாக்கி கிட்ட உன்னால ஹிரோசன் கூட சேர்ந்து வாழ முடியாது, நீ அவனை விட்டு பிரிஞ்சு போயிருன்னு சொன்னது மசாக்கிக்கு கனவா வர மசாக்கி எழுந்து இது கனவான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்க ஹிகாரி செல்லம் தூங்கி எழுந்து அம்மாவோட பக்கத்துல வந்து மசாக்கியோட கண்ணத்தை தொட்டு மாச்சான்னு சொல்ல மசாக்கி ஹிகாரி செல்லம் எழுந்துட்டீங்களான்னு சொல்லி மசாக்கி ஹிகாரியை கட்டி பிடிச்சி ரெண்டு பேரும் பாசமலையை பொழிஞ்சிட்டு இருக்க மசாக்கி மனசுக்குள்ள இப்ப எனக்கு வந்தது கனவு மட்டும் தானா இல்ல வேற எதுக்கான அறிகுறியான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்க இங்க ஹிகாரி குட்டி அவன் அப்பா வாங்கி கொடுத்த வாட்டர் மேன் பெல்ட்டை போட்டுக்கிட்டு நான் தான் சூப்பர் ஹீரோ, இனி ஹீக்கு மாச்சாவை ப்ரொடெக்ட் பண்ணுவான், ஏன்னா ஹீக்கு பாப்பா மாதிரியே ரொம்ப ஸ்ட்ராங்கானவன்னு சொல்லி கத்திட்டு இருக்க அதை கேட்ட யூகி இவன் என்ன சொல்றான்னு ஒன்னும் புரியாம முழிச்சிட்டு இருக்க மசாக்கி அன்னைக்கு காலையில என்ன நடந்ததுங்கிற விஷயத்தை யூகி கிட்ட சொல்றான். ஹீரோசன் இந்த வாட்டர் மேன் பெல்ட்டை வாங்கி கொண்டு வந்து ஹிகாரி கிட்ட கொடுத்துட்டு இங்க பாரு ஹிகாரி, நீ ரொம்ப நல்ல பையங்கிறனால தான் இந்த ஹீரோ பெல்ட் அப்பா உனக்காக வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த நிமிஷத்துல இருந்து நீ தான் உன் அம்மாவை ப்ரொடெக்ட் பண்ணணும், உன் அம்மாவை நல்லா பாத்துக்குவேன்னு எனக்கு நீ சத்தியம் பண்ணி கொடு. அது மட்டும் இல்லாம இந்த வெதர்னால உன் அம்மாக்கு திரும்பவும் உடம்பு சரியில்லாம போகலாம், அதனால நீ தான் உன் அம்மாவை பத்திரமா பாத்துக்கணும் புரிஞ்சுதான்னு சொல்லியிருக்க. அதையெல்லாம் கேட்டுதான் இந்த பயபுல இப்படி ஆடிட்டு இருந்திருக்கு. அந்த விஷயத்தையெல்லாம் மசாக்கி யூகி கிட்ட சொல்லிட்டு இருக்க அதையெல்லாம் கேட்ட யூகி அது சரி, ஹிகாரிக்கு அவன் அப்பா தானே சூப்பர் ஹீரோ, அப்ப அவரு சொல்ற மாதிரி தானே அவன் நடந்துக்குவான்னு சொல்லி மசாக்கியும் யூகியும் பேசிட்டு வந்துட்டு இருக்க இங்க ஹிகாரி குட்டி அவன் அப்பாக்கு பண்ணி கொடுத்த சத்தியத்தை மைண்ட்ல வச்சுக்கிட்டு அம்மாவை ப்ரொடெக்ட் பண்றேன்னு சொல்லி அவங்க ரெண்டு பேருக்கும் முன்னாடி கம்பீரமா நடந்து வந்துட்டு இருக்க மசாக்கி அப்புறம் நேத்து ஹிகாரிக்காக நீயும் மாட்சுசாவும் டின்னர் ரெடி பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப thanks, நான் உன்னை ரொம்ப தொல்லை பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன், சாரின்னு சொல்ல யூகி சாரி சொல்ல வேண்டிய எந்த அவசியமும் இல்லை, எங்கனால முடிஞ்ச உதவியை நாங்க மூணு பேரும் சேர்ந்து பண்ணோம் அவ்வளோதான்னு சொல்லி பேசிட்டே நடந்து வந்துட்டு இருக்க அப்ப ஹிரோசன் வீட்டுக்கு முன்னாடி பெரிய கார் நின்னுட்டு இருக்கிறத பார்த்த ஹிகாரி குட்டி அம்மா பூம் பூம்னு சொல்ல அப்ப கரெக்டா அந்த கார்க்குள்ள இருந்து ஹிரோசனோட அப்பா வெளியே வராரு. அவரை பார்த்த மசாக்கி ஷாக் ஆகி அவரை பார்த்துட்டு இருக்க ஹிரோசனோட அப்பா மசாக்கியோட பக்கத்துல வந்து என்ன மசாக்கி ஹேர் கட் எல்லாம் பண்ணிட்ட, இந்த ஹேர் கட்ல நீ பார்க்க ரொம்ப செக்ஸியா இருக்கன்னு சொல்ல அதை கேட்ட யூகி திரும்பி மசாக்கிய பார்க்க மசாக்கி இவரு என்ன சொல்லாம கொள்ளாம திடீர்னு வந்து நிக்கிறாரு, ஒருவேளை இதுவும் என் கனவான்னு சொல்லி யோசிச்சுட்டு நீங்க எப்ப வந்தீங்க ஃபுஜியோஷின்னு சொல்லி கேட்க அந்த நேமை கேட்ட யூகி ஃபுஜியோஷினா அப்ப இவருன்னு ஏதோ சொல்ல வர மசாக்கி இவர் தான் ஹிரோசனோட அப்பான்னு சொல்ல ஃபுஜியோஷி மசாக்கி கிட்ட ஆமா நீங்க எப்ப இந்த வீட்டுக்கு வந்தீங்க, நீங்க இங்க வந்த விஷயத்தை ஏன் என்கிட்ட முதல்லயே சொல்லலன்னு கேட்க மசாக்கி எங்களை மன்னிச்சிருங்க, குழந்தைய பாத்துக்கிறதுல நான் இந்த விஷயத்தை உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன்னு சொல்ல ஃபுஜியோஷி நீங்க நிஜமாவே மறந்துட்டீங்களா இல்ல ரெண்டு பேரும் எங்களை விட்டு ஒரே அடியா பிரிஞ்சு போயிடலான்னு முடிவு பண்ணிட்டீங்களா, நான் கூட இத்தனை வருஷமா உங்களை பத்தி எந்த தகவலும் தெரியாதனால ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டீங்களோன்னு நினைச்சேன், ஏன்னா உன்ன மாதிரி ஒமேகானால ஆல்பா ஃபேமிலி கூட சேர்ந்து வாழ முடியாது, எனக்கு தெரிஞ்சு நீ ரொம்ப டயர்ட் ஆயிருப்பேன்னு நினைக்கிறேன்னு சொல்ல மசாக்கி நான் நல்லா தான் இருக்கேன், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா ஹாப்பியா வாழ்ந்துட்டு இருக்கோம்னு சொல்ல அதை கேட்ட ஃபுஜியோஷி பரவாயில்லையே இப்ப நீ என்னை எதிர்த்து பேசுற அளவுக்கு இம்ப்ரூவ் ஆயிட்டியா என்னன்னு சொல்லி ஓவரா பேசிட்டு இருக்க. அவர் பேசினதையெல்லாம் கேட்டு கடுப்பான ஹிகாரி குட்டி கோவமா ஃபுஜியோஷியோட பக்கத்துல போயிட்டு ஹீக்குவோட வீட்டுக்குள்ள நீ போக கூடாதுன்னு சொல்லி கத்த பேரன் சொன்னதை கேட்ட ஃபுஜியோஷி, ஏன் நான் வீட்டுக்குள்ள போக கூடாது, இங்க பாரு ஹிகாரி செல்லம், நான் தான் உன்னோட தாத்தா. ஹிரோசன் வீட்டுல இல்லாத நேரத்துல என் பேரன் தான் இந்த வீட்டையும் மசாக்கியும் பத்திரமா பார்த்துட்டு இருக்கானா, என் பேரன் திறமையானவன் தானே சொல்லிட்டு இருக்க. அதையெல்லாம் கேட்ட ஹிகாரி குட்டி இன்னும் டென்ஷன் ஆயிட்டு திரும்பவும் அவனோட பாஷையில கத்த ஆரம்பிக்க, அதை கேட்ட அவனோட தாத்தா, நீ என்ன சொல்ல வரங்கிறது எனக்கு சுத்தமா புரியல, ஆனா உனக்கு நான் வீட்டுக்குள்ள போறது மட்டும் பிடிக்கலங்கிற விஷயம் எனக்கு ரொம்ப நல்லா புரியுது. என் பேரன் சொன்னா அதை கேட்காம என்னால இருக்க முடியுமா? சரி நான் இங்கிருந்து கிளம்புறேன், ஆனா நாளைக்கு வருவேன்னு சொல்லி கார் எடுத்துட்டு அங்கிருந்து போக, தாத்தா கிட்ட இருந்து அம்மாவை ப்ரொடெக்ட் பண்ணோங்கிற சந்தோஷத்துல ஹிகாரி குட்டி வேகமா மசாக்கி கிட்ட ஓடி வந்து, மாச்சா ஹீக்கு உங்களை ப்ரொடெக்ட் பண்ணிட்டான்னு சொல்ல, மசாக்கி ஆமா செல்லம் நீ ரியல் ஹீரோ தானே சொல்லி கொஞ்சிட்டு இருக்க. நைட்டு ஒர்க் முடிச்சு வீட்டுக்கு வந்த ஹீரோசன் கிட்ட காலையில நடந்த விஷயத்தை எல்லாம் மசாக்கி சொல்ல, அதையெல்லாம் கேட்ட ஹீரோசன் கோபத்துல கொந்தளிச்சிட்டு இருக்க. அதை பார்த்த மான்சுசா, ஏண்டா ஹீரோசன் இப்ப எதுக்காக இப்ப நீ உக்கரமா உட்காந்துட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்க, ஹீரோசன் இப்ப நீ என்ன சொன்னேன்னு சைடா நம்ம மான்சுசாவை முறைச்சு பார்க்க, அதை பார்த்த மான்சுசா பயந்து, ஏண்டா இப்ப நான் என்ன சொல்லிட்டேன் நீ என்ன இப்படி பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்க, ஹீரோசன் என் அப்பா என் முதுகுக்கு பின்னாடி வேலை பார்த்துட்டு இருக்காரு, எப்படியாவது மசாக்கியை என்கிட்ட இருந்து பிரிக்கணுங்கிறக்காக பெரிய மாஸ்டர் பிளான் எல்லாம் போட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன்னு சொல்லி புலம்பிட்டு இருக்க. அதை கேட்ட யூகி, அவரை பார்த்தா பிளான் பண்ற மாதிரி தெரியல, நீங்க உங்க அப்பாவை தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்களோன்னு எனக்கு தோணுதுன்னு சொல்ல, அவன் சொன்னதை கேட்டு இன்னும் டென்ஷனான ஹீரோசன், இப்ப நீ என்ன சொன்ன, அவரு நல்லவர்னா நீ நினைக்கிற, நான் மசாக்கிய டேட்டிங் பண்ணிட்டு இருந்த டைம்லயும் என் அப்பா இதே வேலையை தான் பண்ணாரு, நான் இல்லாத டைம்ல மசாக்கி கிட்ட எதையோ பேசி மசாக்கியோட மனசை உடைச்சிட்டாரு தெரியுமான்னு சொல்லிட்டு இருக்க, மாட்சுசா யூகி கிட்ட, இங்க பாரு யூகி, ஹிரோசனோட அப்பா இருக்காரு, அவரு பயங்கரமான பணக்காரர், அது மட்டும் இல்லாம அவருக்கு ஆல்பா மூளையும் கூட, அவரு ஹிரோசன் மசாக்கியோட சேர்ந்து வாழக்கூடாதுங்கிறதுல அவர் ரொம்பவே உறுதியா இருந்தாரு, அதுல இருந்து தான் இந்த பிரச்சனைகளும் ஆரம்பிச்சதுன்னு சொல்லிட்டு இருக்க. அதை கேட்ட யூகி, ஓ ஹிரோசனோட அப்பா அவ்வளோ பெரிய ஆளா, அவர் பார்க்க டெரரானவரா இருந்தாலும் அவர் பார்க்க அப்படியே ஹிரோசன் மாதிரியே இருக்காருன்னு சொல்லிட்டு இருக்க. அதை கேட்டு கடுப்பான மான்சுசா, டே யூகி ஓவரா பேசி வம்ப விலக்கி வாங்கிக்காம பேசாம இருடான்னு சொல்லி கத்திட்டு இருக்க. ஹிரோசன் அவன் அப்பாவை பத்தி சொல்ல ஆரம்பிக்கிறான். என்னோட அப்பா பேரு ஃபுஜியோஷி, ஃபுஜியோஷி கன்ஸ்ட்ரக்ஷனோட ஓனர் என் அப்பா தான்னு சொல்ல, அதை கேட்ட யூகி, என்னது ஃபுஜியோஷி கன்ஸ்ட்ரக்ஷனா, அது எவ்வளோ பெரிய கம்பெனி, அவ்வளோ பெரிய கம்பெனில ஹிரோசன் வேலை பார்க்காம ஏன் சின்ன கம்பெனில ஒர்க் பண்றீங்கன்னு சொல்லி கேட்க, ஹிரோசன் நான் என்னோட படிப்பை முடிக்கிறதுக்கு முன்னாடியே என் அப்பா அவரோட ஆபீஸ்ல என்ன ஒர்க் பண்ண வச்சாரு, நானும் நம்ம கம்பெனி தானேன்னு ஒர்க் பண்ண ஆரம்பிச்சேன். என்னோட ஒர்க்கை பார்த்த என் அப்பா என்னை ரெண்டு கம்பெனி பார்க்க சொல்லி வற்புறுத்தினாரு, நானும் சரி நம்ம கம்பெனி தானேன்னு சொல்லி தொடர்ந்து நான் ரெண்டு கம்பெனியும் பார்த்துக்க ஆரம்பிச்சேன். என்ன அவர் ஒரு மிஷின் மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டாரு, அவர் கம்பெனில அவர் வைக்கிறது மட்டும்தான் சட்டம், அதுபடிதான் நம்ம எல்லாரும் நடக்கணும்னு அவர் விரும்புவாருன்னு சொல்லிட்டு இருக்க. அதையெல்லாம் கேட்ட யூகி, அவ்வளோ கொடூரமான உங்க அப்பா எதுக்காக உங்களை பார்க்க இப்ப வரணும்னு சொல்லி கேட்க, ஹிரோசன் ஏன்னா என் அப்பா பாசத்தினால வரல, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்திருக்கோமா இல்ல பிரிஞ்சிட்டோமான்னு சொல்லி பார்க்க வந்திருக்காரு. ஏன்னா எப்படியும் மசாக்கி கிட்ட இருந்து என்னை பிரிக்கணுங்கிற பிளான்ல தான் அவர் இங்க வந்திருப்பாரு, அதனால நாங்க அவரை மீட் பண்ணாம இருக்கிறதா எங்களுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு இருக்க.
அதை கேட்ட மசாக்கி, என்ன பேசுற ஹீரோசன், அந்த டைம்ல நான் நம்பிக்கை இல்லாதவனாவும் தாழ்வான எண்ணத்தோடையும் இருந்தேன். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் எனக்கு எந்த பயமும் கிடையாது, நான் முழு நம்பிக்கையோட இருக்கேன், அதனால எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அவர் என்னை பத்தி என்ன பேசினாலும் நான் அதை பத்தி கவலைப்பட மாட்டேன். அதனால நீ என்னை பத்தி யோசிக்கிறத விட்டுட்டு உன் அப்பாவை பத்தி யோசி, ஏன்னா நீயும் இப்போ ஒரு குழந்தைக்கு அப்பா, அதனால நீ ஒரு பையனா இருந்து யோசிக்காம அப்பாவா இருந்து யோசிச்சு பாரு, அப்பா உனக்கு உன் அப்பாவோட ஃபீலிங்ஸ் என்னங்கிறது புரிய வரும்னு சொல்ல அதை கேட்ட ஹீரோசன் டென்ஷன் ஆகி, இப்ப நீ என்ன பேசிட்டு இருக்க, நான் அவர்கிட்ட நிறைய தடவை பேசிட்டேன், நான் பேசுறத அவர் காதுல கூட வாங்கிக்க மாட்டேங்கிறாரு, இதுக்கப்புறம் நான் என்ன பேச முடியும் சொல்லுன்னு கேட்க மசாக்கி ஆனா ஹீரோசன் ஏதோ சொல்ல வர கோபத்துல இருந்த ஹீரோசன் ஹிகாரி தூங்கிட்டு இருக்காங்கிறத மறந்து மசாக்கியோட பக்கத்துல வந்து என்னாச்சு உனக்கு, நீ அந்த ஆள் பேசினதையெல்லாம் மறந்துட்டியா என்னன்னு சொல்லி கத்த அந்த சத்தத்தை கேட்ட ஹிகாரி செல்லம் பயத்துல அவன் கையில வச்சிருந்த அந்த பெல்ட்டை கீழே போட்டுட்டு அழ ஆரம்பிக்க அதை பார்த்த ஹீரோசன் என்னை மன்னிச்சிடு ஹிகாரி செல்லம், பப்பா உன்னை பயமுறுத்திட்டேனான்னு சொல்லி ஹிகாரிக்கு முத்தம் கொடுக்க மசாக்கி ஹிகாரிய வேகமா ரூமுக்கு கூட்டிட்டு போயிடுறான். ஹீரோசன் கண்டிப்பா என் அப்பா ஹிகாரிக்கும் மசாக்கிக்கும் ஏதாவது தொந்தரவு கொடுத்துட்டே தான் இருப்பாருன்னு சொல்ல அதை கேட்ட மான்சுசா, ஒருவேளை நீ உன் ஒய்ஃபை நினைச்சு ஓவரா திங்க் பண்றியோன்னு எனக்கு தோணுதுன்னு சொல்ல யூகி அப்படியும் சொல்ல முடியாது, ஏன்னா இன்னைக்கு மதிய ஹீரோசனோட அப்பா மசாக்கி சன் கிட்ட பேசினதை வச்சு பார்க்கும்போது மசாக்கி அவருக்கு சுத்தமா பிடிக்கலங்கிறது நல்லா தெளிவா புரிஞ்சுதுன்னு சொல்ல ஹீரோசன் ஆமா அவருக்கு மசாக்கிய பிடிக்காது, ஏன்னா அவன் ஒமேகாங்கிறதுனால. அது மட்டும் இல்லாம மசாக்கி ரொம்பவே வித்தியாசமானவன், ஏன்னா மசாக்கியோட பேரண்ட்ஸ் ஒமேகா கிடையாது, மசாக்கி மட்டும்தான் ஒமேகா. குழந்தைய ஒமேகாவா பெத்து எடுத்துட்டமேன்னு சொல்லி மசாக்கியோட பேரண்ட்ஸ் எப்பவுமே அவங்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டே இருக்கிறதா மசாக்கி ஒரு தடவை என்கிட்ட சொல்லி ஃபீல் பண்ணியிருக்கான். இந்த விஷயத்தையெல்லாம் என் அப்பா எப்படியோ தெரிஞ்சு வச்சுக்கிட்டு மசாக்கியை தனியா மீட் பண்ணி, நீ ஒரு ஒமேகா, உன்னால ஆல்பா குடும்பத்தோட சேர்ந்து வாழ முடியாது, ஆல்பா குடும்பத்துக்கு உன்னால ஹெல்த்தியான ஒரு குழந்தைய பெத்து கொடுக்க முடியாது, அதனால நீ என் பையனை விட்டு பிரிஞ்சு போயிருன்னு சொல்லி பேசியிருக்காரு. அதை கேட்ட மசாக்கி ஆல்ரெடி அவன் லைஃப்ல ஒமேகாக்கு நடந்த இன்சிடென்ட் எல்லாம் கண்ணால பார்த்தவன் மக்கள் தன்னையும் இப்படித்தான் வெறுத்துருவாங்கன்னு சொல்லி நம்ப ஆரம்பிச்சான். இருந்தும் அவன் மக்கள் மத்தியில ஒமேகா மேல இருக்க தப்பான எண்ணத்தை மாத்தணுங்கிறக்காகத்தான் அவன் கஷ்டப்பட்டு ஹிகாரிய பெத்து எடுத்தான். மசாக்கி அவனோட லைஃப்ல நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சுட்டான். அதனாலதான் நான் மசாக்கிக்கு இனி எந்த கஷ்டமும் வரக்கூடாது, அவன் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறேன்னு பேசிட்டு இருக்க இங்க ரூம்ல ஹிகாரி செல்லம் அம்மாவோட விளையாடிக்கிட்டே நல்லா தூங்கி போக இங்க ஹீரோசன் நாளைக்கு அப்பா வரதை நினைச்சு அடுத்து அவர் என்ன பிளான் பண்ணிருப்பாரோன்னு சொல்லி யோசிச்சுட்டு தனியா ரூம்ல உக்காந்துட்டு இருக்க அப்பா அங்க மசாக்கி வரான். அவன் ஹீரோசனை பார்த்து என்னாச்சு ஹீரோசன் பெட்ரூம்க்கு வரலையான்னு சொல்லி கேட்க ஹீரோசன் நான் என் மைண்டை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருந்தேன் அவ்வளோதான், அம்மா நீ ஓகேவான்னு சொல்லி மசாக்கியை பார்த்து கேட்க மசாக்கி நான் ஓகே தான், அம்மா மான்சுசா கிளம்பிட்டாரான்னு சொல்லி கேட்க ஹீரோசன் இல்ல அவன் இன்னைக்கு நைட்டு யூகியோட வீட்டில் ஸ்டே பண்றதா சொன்னான், எனக்கு என்னமோ அவங்க ரெண்டு பேரையும் பார்க்கும்போது பர்ஃபெக்ட் கப்பல் மாதிரி இருக்குன்னு சொல்ல அதை கேட்ட மசாக்கி சிரிச்சுட்டு அப்போ நான் நினைக்கிறேன் கண்டிப்பா ஹிகாரி ஜெலஸ் ஆக போறான்னு சொல்ல ஹீரோசன் மசாக்கி இழுத்து அவன் மடியில உட்கார வச்சுக்கிட்டு அது இருக்கட்டும், நாளைக்கு நம்ம மூணு பேரும் வெளியே எங்கேயாவது போலாமான்னு சொல்லி கேட்க மசாக்கி ஆனா நாளைக்கு எப்படி போக முடியும், நாளைக்கு தான் உன் அப்பா வீட்டுக்கு வராரேன்னு சொல்ல ஹிரோசன் நீ எதுக்காக அவரை பத்தி நினைக்கிற, நீ அவர்கிட்ட இருந்து தள்ளியே இரு, அதான் உனக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்ல அதை கேட்ட மசாக்கி நான் நினைக்கிறது என்னன்னா நீங்க ஃபுஜியோஷி கிட்ட பொறுமையா பேசுனீங்கன்னா எல்லாம் சரியாயிரும்னு தோணுது. நீங்க என்கிட்ட சொன்ன விஷயத்த மறந்துட்டீங்களா, நீங்க என் கூட இருக்கும்போது எனக்கு எதுவும் ஆகாது, அதனால நீ எதை பத்தியும் கவலைப்படாதன்னு சொல்லி அவன் போட்டிருந்த கோட்டை கழட்டி விட்டு ஹீரோசனோட பக்கத்துல வந்து ஹிகாரிய பார்த்த உன்னோட அப்பா அவன் உன்ன மாதிரியே இருக்கான்னு சொன்னாரு, அது மட்டும் இல்லாம உனக்குள்ள இருக்க நல்ல குணம் அவனுக்குள்ளேயும் இருக்கு தெரியுமான்னு சொல்லி மசாக்கி ஹீரோசனோட பக்கத்துல போய் க்ளோஸா உட்கார ஹீரோசன் ஆனா என் அப்பா கொஞ்சம் ஓவரா தான் பேசுறாருன்னு சொல்ல மசாக்கி எனக்கு தெரியும், இருந்தாலும் நான் எதை பத்தியும் கவலைப்பட மாட்டேன், ஏன்னா என் கூட நீயும் ஹிகாரியும் இருக்கீங்க, அதனால நான் தைரியமா உன் அப்பாவோட கண்ணை பார்த்து நான் தான் உன்னோட ஒய்ஃபுங்கிற விஷயத்த சொல்லுவேன்னு சொல்லி மசாக்கி ஹீரோசனோட லிப்ல கிஸ் கொடுக்க ஹீரோசன் மைண்ட் வாய்ஸ்ல நான் எப்பவும் அவர்கிட்ட பேசும்போது உன்னையும் ஹிகாரியும் லவ் பண்றதா தான் சொல்லியிருக்கேன், உங்க ரெண்டு பேரையும் நான் யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு தர மாட்டேன், மக்கள் என்ன பேசினாலும் எனக்கு அதை பத்தி எந்த கவலையும் கிடையாதுன்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு ஹீரோசன் திரும்பி நம்ம மசாக்கிக்கு கிஸ் கொடுத்துட்டு இருக்க அப்பா அந்த இடத்துக்கு ஹிகாரி செல்ல வரான். அவன் அழுதுகிட்டே மாச்சா எதுக்காக என்ன தனியா விட்டுட்டு வந்தீங்க, இங்க பாருங்க கொசு கடிச்சிருச்சுன்னு சொல்லி அழுக ஹீரோசன் அழக்கூடாது செல்லம், இங்க அப்பா கிட்ட வாங்கன்னு சொல்லி தூக்கி மடியில உட்கார வச்சுக்க மடியில உட்காந்த ஹிகாரி குட்டி நல்லா தூங்கி போக அதை பார்த்த மசாக்கி இவன் திரும்பவும் நல்லா தூங்கிட்டான்னு சொல்ல ஹீரோசன் இவன் தூங்கும் போது கூட இந்த பெல்ட்டை கையிலேயே வச்சுட்டு தூங்கிட்டு இருக்கான் பாரு, இன்னைக்கு நான் கோவத்துல இவன் முன்னாடி வேற நான் கத்திட்டேன், நான் கத்துனதை பார்த்து என்னோட லிட்டில் பிரின்ஸ் கண்டிப்பா பயந்துருக்குன்னு சொல்ல அதை கேட்ட மசாக்கி அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, தூங்கி எழுந்தானா எல்லாத்தையும் மறந்துடுவான், அது மட்டும் இல்லாம அவனுக்கு நீ வாங்கி கொடுத்த இந்த பெல்ட் ரொம்ப பிடிச்சிருக்கு, இது என் அப்பா வாங்கி கொடுத்தாருன்னு சொல்லி கீழேயே வைக்காம அவன் கூடயே வச்சிட்டு இருக்கான், அது மட்டும் இல்லாம இன்னைக்கு உன் அப்பா கிட்ட சண்டை பண்ணி அவரை இங்கிருந்து அனுப்பி வச்சது கூட இவன் தான், இவன் உன்ன மாதிரியே என்ன ரொம்ப நல்லா பாத்துக்கிறான்னு சொல்ல அதை கேட்ட ஹீரோசன் கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்க இங்க ஹிகாரி குட்டி அவன் அப்பா மேல சாஞ்சு நல்லா தூங்கிட்டு இருக்கான். அடுத்த நாள் மசாக்கி பெல்ட்ல உடஞ்சு போன இடத்துல செல்லோட்டேப் வச்சு ஒட்டி கரெக்ட் பண்ணிட்டு ஹிகாரி செல்லம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, நம்ம ரெண்டு பேரும் கடைக்கு போய் கம் வாங்கிட்டு வந்து ஒட்டிக்கலாம் சரியான்னு சொல்லிட்டு இருக்க அதை கேட்ட ஹிகாரி செல்லம் வேகமா அவனோட அப்பா கிட்ட வந்து பாப்பா என்கிட்ட பெல்ட் இல்ல அதனால நான் ஹீரோ இல்லையான்னு சொல்லி கேட்க அதை கேட்ட ஹீரோசன் யாரு சொன்னது, நீ கண்டிப்பா ஹீரோ தான், சூப்பர் ஹீரோன்னு சொல்லி பேசிட்டு இருக்க அப்ப கரெக்டா டோர் பெல் அடிக்கிற சத்தம் கேக்குது. அந்த சத்தத்தை கேட்ட ஹீரோசன் கண்டிப்பா என் அப்பா தான் வந்திருப்பான்னு சொல்லி முறைச்சு பார்த்துட்டு இருக்க இங்க நம்ம யூகி வீட்டுல காட்டுறாங்க. யூகியோட அம்மா யூகிக்கும் மான்சுசாக்கும் காஃபி போட்டு கொடுத்துருக்க மான்சுசா அந்த காஃபியை கொண்டு வந்து யூகி கிட்ட கொடுக்க இங்க யூகி அவன் வீட்டு ஜன்னல் வழியா ஹீரோசன் வீட்டு முன்னாடி நிக்கிற அவன் அப்பாவோட காரை பார்த்துட்டு இருக்கான். அதை பார்த்த மான்சுசா ஏ யூகி என்ன பண்ணிட்டு இருக்கன்னு சொல்லி கத்த யூகி சாரி நான் கவனிக்கலன்னு சொல்லி ரெண்டு பேரும் பேச ஆரம்பிக்க யூகி மான்சுசா கிட்ட ஹீரோசனோட அப்பா வீட்டுக்கு வந்திருக்காரு, எல்லாம் சரியாயிருமான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்க இங்க ஹீரோசன் வீட்டுல காட்டுறாங்க. ஹீரோசனோட அப்பா அவன்கிட்ட இங்க உன்கிட்ட சில முக்கியமான விஷயம் பேசுறதுக்காக வந்திருக்கேன்னு சொல்ல ஹீரோசன் நான் வீட்டுல இல்லாத டைம்ல நீங்க வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன் புரியுதான்னு சொல்லி கத்த அதை கேட்ட அவனோட அப்பா என் பையன் வீட்டுக்கு வரக்கு எனக்கு உரிமை கிடையாதா, என் பேரனை பார்க்க நான் இங்க வரக்கூடாதா?
நான்
அது சரி, நீ மட்டும் நான் சொன்ன பொண்ணை கல்யாணம் பண்ணியிருந்தீனா நம்ம எவ்வளவு சந்தோஷமா இருந்திருக்கலாம், என் பேரன் இன்னும் ஹெல்த்தியா பிறந்திருப்பான்னு சொல்ல அதை கேட்ட ஹீரோசன் எனக்கு தெரியும் நீங்க எப்பவும் தேவையில்லாத விஷயத்தை பேசி என்ன டென்ஷன் ஆக்குறதையே வேலையா வச்சுட்டு இருப்பீங்கன்னு சொல்லி கத்திட்டு இருக்க அதை கேட்ட மசாக்கி ஹீரோசன் ப்ளீஸ் உன்னோட கோபத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுன்னு சொல்லிட்டு இருக்க இங்க ஹிகாரி குட்டி பப்பா கோவமா இருக்காரு, அவரை சமாதானப்படுத்தணும்னு சொல்லி பப்பான்னு கூப்பிட்டுக்கிட்டு ஹீரோசன் பக்கத்துல போக மசாக்கி அங்கெல்லாம் போக கூடாது செல்லம், பப்பா முக்கியமான விஷயம் பேசிட்டு இருக்காருல்ல அதனால நீங்க அம்மா கூட விளையாடுங்கன்னு சொல்ல இங்க ஹீரோசனோட அப்பா அந்த வீட்டை சுத்தி பார்த்துட்டு என்னடா இது இவ்ளோ சின்ன வீட்லயே நீ வாழ்ந்துட்டு இருக்க, என் பேரை இந்த வீட்லயே வாழணும், கோட்டை மாதிரி நான் வீட்டை கட்டி வச்சிருக்கேன், அந்த வீட்டுல வயசான நானும் அம்மாவும் மட்டும்தான் இருக்கோம், நீங்க ஏன் எங்க கூட வந்து இருக்க கூடாது, நீங்க எங்க கூட இருந்தா நானும் என் பேரனோட சந்தோஷமா இருப்பேன்லன்னு சொல்ல அதை கேட்ட ஹீரோசன் வர முடியாது, நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு என்னால கண்டிப்பா புரிஞ்சுக்க முடியும், நீங்க நினைக்கிறது கனவுல கூட நடக்காதுன்னு சொல்ல அதை கேட்ட ஹீரோசனோட அப்பா நான் கூட என்ன ரொம்ப நாள் கழிச்சு நீ பாக்குறதுனால பாசத்துல என்ன கட்டி பிடிச்சி அழுவன்னு நினைச்சா நீ என்னடானா உன் முகத்தை ஒர்றன்னு வச்சு பேசிட்டு இருக்க, நான் எதுக்காக என்னோட எண்ணத்தை நான் மாத்திக்கணும்? இங்க பாரு ஹீரோசன், மசாக்கி ஒமேகாங்கிறதுனாலயோ இல்ல உன்னோட ஒய்ஃபுங்கிறதுனாலயோ எனக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது, நீ ஆல்பாங்கிறதுனால உன்னோட பையன் கண்டிப்பா ஹெல்தியா தான் இருப்பான், ஆனா இனி அடுத்து பிறக்க போற குழந்தை ஒமேகாவா தான் இருக்கும், அப்ப அதனோட நிலைமை என்ன ஆகும்னு கொஞ்சம் யோசிச்சு பார்த்தையான்னு சொல்ல அதையெல்லாம் கேட்டு டென்ஷனான ஹீரோசன் எதுக்காக அவனை ஒமேகா ஒமேகான்னு சொல்லிட்டு இருக்கீங்க, அவனுக்குன்னு பேர் இருக்கு, அவனோட பேரு மசாக்கி, ஒமேகா இல்ல, நீங்க ஏன்பா என்ன புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க, நான் முத தடவை மசாக்கிய பார்த்த அந்த நிமிஷம் அவன் தான் என்னோட வாழ்க்கைங்கிறத நான் உணர்ந்தேன், என் வாழ்க்கையோட அர்த்தமே அவன் தான், இப்ப நான் பேசுறது கூட உங்களுக்கு பைத்தியக்காரத்தனமா இருக்கலாம், ஆனா இதுதான் உண்மைன்னு சொல்லி பேசிட்டு இருக்க அதையெல்லாம் கேட்ட மசாக்கி எமோஷனல் ஆகி ஹிகாரியை கட்டி பிடிச்சு அழுதுட்டு இருக்க ஹிகாரி அம்மா அழுகுறாங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அம்மான்னு சொல்லி கூப்பிட மசாக்கி சாரி ஹிகாரி செல்லம், சரி போங்க விளையாடுறதுக்கு பொம்மை எடுத்துட்டு வாங்கன்னு சொல்ல அதை கேட்ட ஹிகாரி பொம்மை எடுக்க திரும்ப அங்க இருக்க பெல்ட்டை பார்த்த ஹிகாரிக்கு அவன் அப்பா கிட்ட என் அம்மாவை நான் பொறுப்பா பாத்துக்குவேன்னு சொன்னது ஞாபகம் வர ஹிகாரி திரும்பி ஹீகு ஹீரோ தான் அம்மாவை ப்ரொடெக்ட் பண்ற நேரம் வந்துருச்சுன்னு சொல்லி வேகமா அவனோட தாத்தா கிட்ட வரான். அதை பார்த்த மசாக்கி ஹிகாரி செல்லம் அம்மா கிட்ட வாங்கன்னு சொல்லி கத்திட்டு இருக்க இங்க நம்ம யூகி வீட்டுல காட்டுறாங்க. யூகி மசாக்கி கிட்ட எனக்கு இந்த குடும்பம் ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்த குடும்பத்தோட நான் பழக ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் நான் நிறைய விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டேன், முத தடவை நான் சந்தோஷமா சிரிச்சதும் இவங்கனாலதான், எனக்கு முழு அன்பு கொடுத்ததும் இவங்க தான், பழைய பஞ்சாங்கங்களை பேசி இவங்களை ஒன்னும் பிரிச்சிட மாட்டாங்கல்லன்னு சொல்லி மசாக்கி கிட்ட கேட்க அதையெல்லாம் கேட்ட மசாக்கி நம்ம யூகியை பார்த்துட்டு இங்க பாரு யூகி, நீ ரொம்ப யோசிக்காத, ஹீரோசனும் நானும் சின்ன வயசுல இருந்தே ஒன்னா வளர்ந்து வந்தவங்க. அதனால எனக்கு ஹீரோசன் வீட்டை பத்தி ரொம்ப நல்லா தெரியும். அவன் காலேஜ் முடிச்சுட்டு அவன் அப்பாவோட ஆஃபீஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்த டைம்ல காலேஜ்ல இருந்து அலுமினிஸ்க்காக அவனை ஸ்பீச் கொடுக்க சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. அந்த டைம்ல தான் ஹீரோசன் காலேஜ்ல வச்சு மசாக்கியை மீட் பண்ணா. மசாக்கியை மீட் பண்ண ஹீரோசன் வேகமா என்கிட்ட ஓடி வந்து நான் எனக்கான லைஃப் பார்ட்னரை கண்டுபிடிச்சிட்டேன்னு சொன்னா. அதை கேட்டு நான் ஏதோ காமெடி பண்றானோன்னு நினைச்சு சிரிச்சேன். பார்த்தா அடுத்த நாள் மசாக்கியை என்கிட்ட கூட்டிட்டு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சான். அப்பதான் ஹீரோசன் உண்மையை தான் சொல்லியிருக்காங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு நாள் ஹீரோசனும் மசாக்கியும் என் வீட்டுக்கு வந்து மசாக்கி பிரெக்னண்டா இருக்கிறதா ஹீரோசன் என்கிட்ட சொன்னா. அதை கேட்டு ஷாக் ஆனா மசாக்கி கிட்ட உன்னால இது முடியுமான்னு சொல்லி கேட்க மசாக்கி என்னால கண்டிப்பா முடியும், எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் ஹீரோசனுக்கு கண்டிப்பா ஒரு வாரிசை பெத்து கொடுத்தேன் ஆவன்னு சொன்னான். அவன் சொன்னதை கேட்ட எனக்கு மசாக்கி மேல இன்னும் மதிப்பு அதிகமாயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் தான் அவங்க ரெண்டு பேத்துக்கும் மேரேஜ் பண்ணி வச்சேன்னு சொல்லி பேசிட்டு இருக்க இங்க ஹீரோசன் வீட்டுல காட்டுறாங்க. இங்க ஹிகாரி குட்டி கோவமா அவன் தாத்தா முன்னாடி வந்து நிக்க பேரனை பார்த்த ஹீரோசனோட அப்பா, அட என் செல்ல பேரன் வந்துட்டானா, இன்னைக்கு உன்னை பாக்குறக்காக தாண்டா நான் இங்க வந்தேன்னு சொல்லி பேரனோட பக்கத்துல வந்து உக்கார கோபத்துல இருந்த ஹிகாரி குட்டி, ஏய் நீ அப்பாவை புள்ளி பண்றியான்னு சொல்லி அவன் பாசையில கண்டபடி திட்டிட்டு இருக்க. அதை கேட்ட ஹீரோசனோட அப்பா, இவன் இந்த கெட்டப்ல பேசுறத பார்க்கும்போது எனக்கு மூவில வர வில்ல மாதிரி இருக்கான்னு சொல்லி ரசிச்சு பார்த்துட்டு, இங்க பாருச்செல்லாம் நான் உன் அப்பாவை ஒன்னும் புள்ளி பண்ணல, நான் உன் அப்பா கிட்ட பேசி எங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்க பிரச்சனையை சால்வ் பண்ணத்தான் நான் விரும்பினேன்னு சொல்லிட்டு இருக்க. அவரு பேசினது எதுவுமே புரியாம நம்ம ஹிகாரி குட்டி முழிச்சிட்டு திரும்பவும் கோவமா, நீ அம்மா அப்பாவை புள்ளி பண்ணியா, என் அம்மா அப்பாவை நீ புள்ளி பண்ணதுக்காக நீ அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி கத்த. ஹிகாரி சொன்னதை கேட்ட அவன் தாத்தாவும் சரி நான் உன் அம்மா அப்பாவை தப்பா பேசியிருந்தா அதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொல்லி தலை குனிஞ்சு அவன் முன்னாடி மன்னிப்பு கேட்க அதை பார்த்த ஹீரோசனும் மசாக்கியும் ஷாக்காயி அவன் அப்பாவை பார்த்துட்டு இருக்க. ஹிகாரி குட்டி அவன் தாத்தாவோட பக்கத்துல போய் அவர் நெத்தியில கை வச்சு தடவி விட்டுட்டு ஹிகாரி குட்டி பாப்பா மாச்சான்னு சொல்லி சந்தோஷத்துல ஓடி வந்து கட்டி பிடிச்சுக்க. அதை பார்த்த மசாக்கி இவன் நிஜமாவே ஹீரோ தான்னு சொல்லி ஹிகாரி செல்லம் ரொம்ப தேங்க்ஸ்னு சொல்ல அதை கேட்ட ஹிகாரி சந்தோஷத்துல சிரிச்சிட்டு இருக்கான். இங்க ஹீரோசனோட அப்பா வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்க அவரு மசாக்கி கிட்ட நான் பேசினது ஏதாவது உன்னை காயப்படுத்தி இருந்தா அதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நான் இன்னைக்கு என் பையனையும் என் பேரனையும் நினைச்சு பெருமைப்படுறேன், அவங்க ரெண்டு பேரும் உன்னை பொறுப்பா பாத்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இருக்க. அதையெல்லாம் கேட்ட மசாக்கி டக்குன்னு அவன் தலை குனிஞ்சு ஃபுஜியோஷி நீங்க எங்க ரெண்டு பேரையும் ஏத்துக்கிட்டதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்னு சொல்ல ஃபுஜியோஷி மசாக்கியோட பக்கத்துல வந்து அவன் காது கிட்ட நீ ஷார்ட் ஹேர்ல ரொம்ப செக்ஸியா இருக்க, என் பையன் உன்கிட்ட விழுந்ததுல எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லி பேசிட்டு இருக்க. அதையெல்லாம் கதவோரமா நின்னு பார்த்துட்டு இருந்த ஹீரோசன் பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டு நீங்க இந்த மாதிரி பேசுறத முதல்ல நிறுத்துங்கன்னு சொல்லி வேகமா ஓடி வந்து அவன் கையில இருக்க ஹிகாரிய மசாக்கி கிட்ட கொடுத்துட்டு, ஆமா நீங்க எதுக்காக இப்ப மசாக்கி மேல அதிகம் பாசம் இருக்க மாதிரி நடிச்சிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்க அதை கேட்ட ஃபுஜியோஷி ஆல்பாக்கு ஜலஸ் அதிகம் இருக்குன்னு சொன்னது உண்மைதான் போலயேன்னு சொல்லிட்டு இங்க பாரு ஹீரோசன், என் பேரை என்ன தப்பாவோ விரோதியாவோ நினைச்சிடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன், நீ என் பையங்கிறதுனால உனக்கு நல்லதையும் கெட்டதையும் சொல்லி புரிய வைக்க வேண்டியது என்னோட கடமைன்னு சொல்லி பேசிட்டு இருக்க. ஹீரோசன் அதை பத்தி எல்லாம் அப்புறம் பேசலாம், இப்போ நீங்க கிளம்புங்கன்னு சொல்ல ஃபுஜியோஷி இருடா போறேன், அதுக்கு முன்னாடி என் பேரை என்ன தாத்தான்னு கூப்பிடட்டும்னு சொல்ல அதை கேட்ட ஹிகாரி குட்டியும் தான்னு சொல்லி முழிச்சிட்டு இருக்க.
மசாக்கி செல்லம் இவரை பார்த்து தாத்தான்னு கூப்பிடுங்க பார்க்கலான்னு சொல்ல ஹிகாரி குட்டியும் கியூட்டா அவன் தாத்தாவை பார்த்து தாத்தான்னு சொல்லி சிரிக்க அதை பார்த்த ஹீரோசனோட அப்பா அழ ஆரம்பிச்சாரு. இப்ப அப்படியே 2 மாசம் ஓடி போக நம்ம ஹிகாரியோட பர்த்டேக்கு விஷ் பண்றதுக்காக ஹிரோசனும் மசாக்கியும் ஹிகாரி எப்ப எழுந்திருப்பான்னு சொல்லி பார்த்துட்டு இருக்க இங்க ஹிகாரி குட்டி தூங்கி எழுந்து பக்கத்துல இருக்க அம்மா அப்பாவை பார்த்து சிரிக்க ஹிரோசனும் மசாக்கியும் ஹிகாரி செல்லம் ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி விஷ் பண்ணி வெளியே கூட்டிட்டு வர இங்க வெளியே ஹிகாரிய விஷ் பண்றதுக்காக யூகி மான்சுசா மசாக்கியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வீட்டுக்கு வந்திருக்க அவங்கள பார்த்த ஹிகாரி ஹாப்பி ஆயிட்டு வெல்கம்னு சொல்லி கூப்பிட அவங்க எல்லாரும் ஹிகாரி செல்லம் ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி விஷ் பண்ணிட்டு இருக்க இங்க ஹிகாரியோட தாத்தா அவனுக்காக பிரசன்ஸ் எல்லாம் அனுப்பி வச்சிருக்காங்க. அந்த பிரசன்ஸ் எல்லாம் பார்த்து கடுப்பான ஹீரோசன் இந்த கிழமை என்ன வேலை பண்ணிருக்கான் பாத்தையான்னு சொல்ல மசாக்கி கோவப்படாத பேரனுக்காக தாத்தா அனுப்பி வச்சிருக்காருன்னு சொல்ல அதை கேட்ட ஹீரோசன் அதுக்கு இன்னும் 5 பாக்ஸ் அனுப்பி வைப்பாரு, இங்க பாரு வீடு ஃபுல்லா அவர் அனுப்பி வச்ச பாக்ஸ் தான் இருக்குன்னு சொல்லி கத்திட்டு இருக்க இப்போ ஒரு வழியா எல்லாரும் ஹிகாரியோட பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணி முடிக்க வீட்டுக்கு வந்த கெஸ்ட் எல்லாரும் ஹிகாரி கூட போட்டோ எடுத்துட்டு இருக்க மான்சுசா எனக்கு இந்த போட்டோவை பார்க்கும்போது நான் அங்கிளான மாதிரி ஃபீல் ஆகுதுன்னு சொல்லி அழுதுட்டு இருக்க இங்க மசாக்கி பிளேட் எல்லாம் கொண்டு வந்து கிச்சன்ல வச்சிட்டு இருக்க ஹீரோசன் அந்த ஓல்டு மேன் என்ன பண்ணிருக்காருன்னு பாத்தியா, ரொம்ப ஓவரா தான் பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லி புலம்பிட்டு இருக்க மசாக்கி எதுக்காக இப்படி புலம்பிட்டு இருக்க ஹீரோசன், உனக்கு வயசாயிருச்சுங்கிறத மறந்துடாதன்னு சொல்லி சிரிச்சுட்டு இன்னைக்கு வீட்டுக்கு வந்த எல்லாரையும் பார்த்து ஹிகாரி எவ்வளவு சந்தோஷமா இருக்கான்னு பாத்தீங்களா, அவன் சந்தோஷமா இருக்கிறத பார்க்க எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்க அதை கேட்ட ஹீரோசன் வேகமா நம்ம மசாக்கியோட பக்கத்துல வந்து அவன் லிப்ல கிஸ் கொடுக்க அதை பார்த்த வந்திருக்க கெஸ்ட் எல்லாரும் ஷாக் ஆகி அவங்கள பார்த்துட்டு இருக்க ஹிகாரி செல்ல ஆச்சான்னு சொல்லி கத்திக்கிட்டே ஓடி வந்து மசாக்கியை கட்டி பிடிச்சுக்க அதை கேட்ட எல்லாரும் என்னது ஆச்சாவான்னு சொல்லி கேட்க மான்சுசா இல்ல அவன் மாச்சான்னு தான் சொல்லி இருப்பான்னு சொல்லிட்டு இருக்க ஹிகாரி திரும்பவும் ஆச்சான்னு சொல்லி மசாக்கியை கட்டி பிடிச்சு கொஞ்சிட்டு இருக்க மசாக்கி ஹிகாரி குட்டி வளர்ந்துட்டே வரான், அதனாலதான் இப்ப அவன் என்ன மாச்சால இருந்து ஆச்சான்னு கூப்பிட ஆரம்பிச்சிருக்கான், இதுக்கப்புறம் கூடிய சீக்கிரமாவே அவன் பேச ஆரம்பிச்சிருவான்னு சொல்லி சந்தோஷமா பேசிட்டு இருக்க அதை பார்த்த ஹீரோசன் உணர்ச்சி வசப்பட்டு திரும்பவும் அழ ஆரம்பிக்க அதை பார்த்து கடுப்பான மான்சுசா இப்ப என்ன நடந்துச்சுன்னு நீ இப்படி கதறி கதறி அழுதுட்டு இருக்க, கொஞ்சம் உன் அழுகைய நிறுத்துறியான்னு சொல்லி உள்ள கத்திட்டு இருக்க இங்க வீட்டுக்கு வெளியே ஹிகாரியோட தாத்தாவும் பாட்டியும் வந்திருக்காங்க. ஜியோஷியோட ஒய்ஃப் நான் பேரனை பாக்குற ஆர்வத்துல வேகமா கிளம்பி வந்துட்டேன், அவன் என்னை பார்த்து பயப்பட மாட்டான்லன்னு சொல்லி கேட்க ஃபுஜியோஷி நீ கவலைப்படாத, நம்ம பேரன் ரொம்ப புத்திசாலி, அவன் நீ யாருங்கிறத நீ சொல்லாமலே கண்டுபிடிச்சிருவான்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்க இதோட என் அன்பே Series Episode 3 கம்ப்ளீட் ஆகுது. உங்களுக்கு என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே டியர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.